அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
இடஒதுக்கீடு கேட்பது சரிதான், ஆனால் தமிழக முதலமைச்சர் அவர்களை ஒருமையில் பேசுவது சரியா?
இதே சேகர் பாபு தான் திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சட்டமன்றத்திலே அடிக்க பாய்ந்தவர்.
இந்த சேகர் பாபு அவர்கள்
திமுகவுடைய எந்த விதமான மேடை பேச்சாளர்களும் அவர்கள் திராவிட பன்னிகள் மாதிரி அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க, கத்திட்டு கிடப்பாங்க.
வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசும்போது உன்னை நான் வந்து கோட்டையில பார்க்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு. முதலமைச்சர் அவர்களை கோட்டையில போய் பார்க்கறது என்ன அவமானம்?
மு.க. ஸ்டாலினுக்கு எது அவமானம்? யார் யாரை அவமானப்படுத்துவது? மு.க. ஸ்டாலின் அவர்கள் மக்களை அவமானப்படுத்துகிறார். மு.க. ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதிக்காக போராடுபவர்களை அவமானப்படுத்துகிறார். ஊரில் இருக்கிற எல்லா இணைய கூலிகளையும், ஊரில் இருக்கிற எல்லா யூடியூப் கூலிகளையும் தொடர்ந்து அதுதான் பேசிட்டு இருப்பாங்க.
தமிழக அரசு எடுக்கக்கூடிய டேட்டா வந்து சும்மா எடுத்து வச்சுக்கலாம், அதற்கு எந்த பயன்பாடும் கிடையாது அப்படின்றத சொல்லுங்க.
இப்படி பேசுவதற்கு ஒரு முதலமைச்சராக இருக்கணுமா?
நீங்க அந்த மாத்தி மாத்தி பேசுறதுக்கான காரணமாக எது நினைக்கிறீங்க?
அவர் மாற்றி மாற்றி பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் சமூக அநீதி நடந்துட்டு இருக்குல்ல, அது சரியாயிடும். சமூக அநீதி சரியாயிடுச்சுன்னா திமுகவுக்கு இங்கே வேலை இல்லை. ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவர் மருத்துவர் ஐயா அவர்கள்ட்ட வந்து காலில் விழுந்து கலைஞர் அவர்களுக்கு மெரினா கடற்கரையில் இடஒதுக்கீடு கேட்டது.
முன்னாள் முதலமைச்சர் அடிப்படையில் தானே அவருக்கு மெரினாவில் இடம் கொடுக்கப்பட்டது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முதற்கொண்டு எல்லா தேர்தலையுமே வன்னியர் பகுதியில் உட்பட எல்லா பகுதியிலுமே அவர் ஜெயிக்க தானே செய்றாரு. வந்து கைவிடலை, ஆனாலும் ஜெயிக்கிறாங்க இல்லையா?
தேர்தல் கேம்பெயினுக்கே வரல அவர். நீங்க எப்படி ஜெயிக்கிறாங்க உங்களுக்கு தெரியுங்களா? எப்படி ஜெயிச்சாங்க சொல்லுங்க. இவர்கள் தேர்தலை அணுகுமுறை ஊரே சிரிக்கல, உலகம் சிரிக்கல.
இல்லை, அப்போ வன்னியர் மக்கள் வந்து இதையெல்லாம் வாங்கிட்டு தங்களுடைய இடஒதுக்கீடுங்கிற பெரிய உரிமையை விட்டு கொடுக்குற அளவுக்கு ஒரு ஒரு அந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வற்ற மக்களாக இருக்காங்களா?
வன்னிய மக்கள் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டு மக்கள்.
நான் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு 35 நிமிஷம் கிளாஸ் எடுத்தேன்னு சொல்லிட்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. என்ன கிளாஸ் சார் உண்மையாகவே என்னதான்?
இடஒதுக்கீடு பற்றி கிளாஸ் தான்.
Saattai வலையொலிஞர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு வினோபா பூபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைக்கு வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசின ஒரு விஷயம் வந்து முழுமையாக சர்ச்சையாக இருக்குது. அதற்கு பிறகு சேகர் பாபு அவர்கள் அதற்கு பதில் கொடுத்துருக்காரு. ஸோ எல்லாத்துக்கும் தொடக்கம் அப்படின்னு பார்த்தா முதல்ல நீங்கள் கேட்ட அந்த இடஒதுக்கீடு கேட்பது சரிதான், ஆனால் தமிழக முதலமைச்சர் அவர்களை ஒருமையில் பேசுவது சரியா அப்படின்ற ஒரு கேள்வியை திராவிட தரப்பு முதற்கொண்டு எல்லாருமே வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க சார்.
நீங்கள் சேகர் பாபு அவர்கள் பேசுவது மிக வேடிக்கையாக உள்ளது. இதே சேகர் பாபு தான் திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சட்டமன்றத்திலே அடிக்க பாய்ந்தவர். இவர் வந்து பண்புகளை பற்றியும் மாண்புகளை எங்கே வேணால் இவர் பண்புகளை பற்றியும் மாண்புகளையும் பெற்றுவதற்கு இந்த அமைச்சருக்கு என்ன தகுதி இருக்கிறது மக்களுக்கு தெரியும்.
இல்லை, அது அவர் அதிமுகவில் இருந்தப்போ பேச இல்லை, சேகர் பாபு அவர்கள்
திமுகவுடைய எந்த விதமான மேடை பேச்சாளர்களும் அவர்கள் திராவிட பன்னிகள் மாதிரி அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க, கத்திட்டு கிடப்பாங்க. அவங்களுக்கு கத்துறதை தவிர வேறு எந்த விதமான கருத்துக்கு கருத்தாக பேசுறதுக்கான ஒரு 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 வழியே அவங்களுக்கு தெரியாது. மருத்துவர் ஐயா என்ன கேட்குறாங்க?
தம்பி ஸ்டாலின் அப்படின்னு கேட்டார். என்ன கேட்டார்? இடஒதுக்கீடு கேட்குறாரு. என்ன அதுவும் எப்படி கேட்குறாரு? நீ சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுங்க, ஒவ்வொரு சமூகத்தினரும் கல்வி அளவிலும் சமூக அளவிலும் பின்தங்கிய நிலையை கணக்கெடுங்க. Collection of statistic act 2008 அதுக்கு உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்குது. சமீபத்தில் உச்சநீதிமன்றம், அதாவது 2022 உச்சநீதிமன்றம் 10.5% உள் இடஒதுக்கீடு விஷயத்தில் state has the competence to collect statistics, contemporary and pertinent data, அதை வச்சு they can give internal reservation சொல்கிறாங்க. இதை நீங்களே சட்டமன்றத்தில் ஒத்துக்கிட்டாரு, முதலமைச்சரே சட்டமன்றத்தில் ஒத்துக்கிட்டாரு.
ஆனால் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதான் கேட்குறேன்.
ஏன் மாற்றி சொல்கிறாரு?
அப்போ இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் என்ன சொல்கிறாருன்னா, இதற்கு முன்பு சென்சஸ் எடுக்கக்கூடிய ஆக்டில் தான் வந்து அது வருது, அந்த டேட்டா தான் முழுமையாக செல்லுபடியாகும். தமிழக அரசு எடுக்கக்கூடிய டேட்டா வந்து சும்மா எடுத்து வச்சுக்கலாம், அதற்கு எந்த பயன்பாடும் கிடையாது, அதுக்கு எந்த விதமான அதிகாரப்பூர்வமான ஒப்புதலோ அங்கீகாரமும் இருக்காது அப்படின்றத சொல்லுங்க.
இப்படி பேசுவதற்கு ஒரு முதலமைச்சராக இருக்கணுமா? ஒரு முதலமைச்சராக அடிப்படையான அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அதிகாரங்கள் என்னன்னு தெரியாது? மாநில உரிமை என்னன்னு தெரியாதா? இவங்க 1949லேருந்து என்ன சொல்லிட்டு வராங்க? மாநில உரிமையை நாங்கள் தான் காக்கிறோம், நாங்கள் தான் காப்பி ரைட்டு, சமூக நீதிக்கு நாங்கள் தான் காப்பி ரைட்டுன்னு பேசுகிறாங்கல்ல. இப்படி ஒரு பொய்யான செய்தியை இவர் ஏன் சட்டமன்றத்தில் சொல்லணும்? இதே முதலமைச்சர் ஏப்ரல் 2022 சட்டமன்றத்தில் என்ன பேசினார்? உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி மாநில அரசுக்கு இந்த சட்டமன்றத்திற்கு இந்த அதிகாரம் உண்டு, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் உள்ளிடஒதுக்கீட்டை கொடுப்போம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தது அவர் தானே. அப்போ 2022 ஒன்று சொல்கிறாரு, 2024 சொல்கிறாரு, அப்படி மாற்றி மாற்றி பேசுறவருக்கு பேர் என்ன? சமுதாயத்தில் என்ன சொல்லுவாங்க?
நீங்கள் அந்த மாற்றி மாற்றி பேசுறதுக்கான காரணமாக எது நினைக்கிறீங்க?
அவர் மாற்றி மாற்றி பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, சமூக நீதி பற்றி அக்கறை இல்லாத தன்மை. சமூக நீதிக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் சமூக அநீதி நடந்துட்டு இருக்குல்ல, அது சரியாயிடும். சமூக அநீதி சரியாயிடுச்சுன்னா திமுகவுக்கு இங்கே வேலை இல்லை, திமுகவுக்கு சுத்தமாக இங்கே வேலை இல்லாமல் போயிடும். தமிழர்கள் விழித்துக் கொள்வார்கள். தமிழ் சமுதாய மக்கள் அவரவர்களுடைய மக்கள் தொகைக்கேற்ப பின்தங்கிய நிலைக்கேற்ப விகிதாச்சார அடிப்படையில் கல்வியிலும் வேலை வாய்ப்பும் கிடைத்துவிடும். கிடைச்சிருச்சுன்னா இவங்களுக்கு வேலையே இல்லையே. இப்போ கேட்பாங்கல்ல, அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கணும்? அதிகாரம் வந்து ஒரு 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 ஜனநாயகன்றது என்னது? பெரும்பான்மையாக இருக்கிறவங்க ஆளணும், அதுதானே. அப்போ அந்த அந்த விஷயம் உடஞ்சிரும்ல. அதனால தான் முதலமைச்சர் ஒரு இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படை எண்ணம் கூட இல்லை, மாறாக பொய் சொல்கிறார். அதுவும் அவர் வந்து அவருடைய அமைச்சர்கள் பேசுவது, அவருடைய கட்சிக்காரர்கள் மேடையில் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக கேவலமாக, மிக அருவருக்கத்தக்க ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து கிடையாது. அவங்க என்னைக்காவது இந்த இடஒதுக்கீட்டை பற்றி பேசுகிறாங்களா?
இல்லை அவங்க எதிராக
கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக் 28 2008 அந்த ஆக்டை பற்றி பேசுகிறாங்களா? சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்டை பற்றி பேசுகிறாங்களா? இதை பற்றிலாம் பேச மாட்டாங்க. தொடர்ந்து இவங்க என்ன பற்றி பேசுவாங்கன்னா அவதூறு பரப்புறது மட்டும்தான் வேலை.
இல்லை இப்போ நீங்கள்
இன்னும் ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவர் மருத்துவர் ஐயா அவர்கள்ட்ட வந்து காலில் விழுந்து கலைஞர் அவர்களுக்கு மெரினா கடற்கரை இடஒதுக்கீடு கேட்டது ஸ்டாலின் அவர்கள். அதை மறந்துடக்கூடாது. ஸ்டாலின் அவர்கள் கலைஞருக்கே மெரினால இடஒதுக்கீடு கொடுத்தது மருத்துவர் ஐயா அவர்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும் அந்த வழக்கை வாபஸ் வாங்கலைன்னா இன்னைக்கு மெரினால கலைஞருக்கு அந்த இடஒதுக்கீடு கிடைச்சிருக்குமான்றதே தெரியாது. இது தெரியாம சில திராவிட மேடை பேச்சாளர்கள் ஏதோ பேசணுன்றதுக்காக கண்டதை பேசிட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கணும் அவங்க.
இல்லை முன்னாள் முதலமைச்சர்ன்ற அடிப்படையில் தானே அவருக்கு மெரினாவில் இடம் கொடுக்கப்பட்டது. நாம வந்து வழக்கு வாபஸ் வாங்க
அதுக்கே மருத்துவர் ஐயா காலில் வந்து விழுந்தாரு.
எதுக்கு மருத்துவர் ஐயா காலில் வந்து மு க ஸ்டாலின் விழுந்தாரு?
இல்லை எப்போ விழுந்தார்?
எதுக்காக வந்து வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருந்தது இல்லை, யாரும் மறுநாள் இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வந்து ஒரு சமாதி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வழக்கு இருந்தது இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி போட்ட வழக்கு அது.
இல்லை எப்போ விழுந்தாருன்னு? சரி சரிங்க சரி.
ஏன் அதுக்கப்புறம் வந்து கடந்தாரு? ஏன் கெஞ்சினாரு?
ஸோ அந்த வழக்கை நீங்கள் வந்து இப்போ திரும்ப பெற்றதன் அடிப்படை,
திராவிட கட்சியில் இருக்கிற நிறைய பேருக்கு இது தெரியாது.
ஓகே, ஸோ திரும்ப பெற்றதன் அடிப்படையில் தான் அவருக்கு மெரினாவில் இடம் கிடைச்சது.
பின்ன வேற எப்படி கிடைச்சது? இல்லைன்னா கிடைச்சிருக்குமா?
ஓகே, இப்போ வந்து நம்ம இடஒதுக்கீடு கேட்குறோம். திமுக எந்த இடத்துலையாவது வன்னியர்களுக்கான அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிற அந்த இதில் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை ஸ்டாண்டை மாற்றிக்கிச்சா? அப்படி எதுவும் இல்லை. இல்லை.
ஏன் மாத்தல? விக்கிரவாண்டி தேர்தல் என்ன சொன்னாங்க? இந்த விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முந்தின விக்கிரவாண்டி தேர்தலில் மு க ஸ்டாலின் அவர்கள் விக்கிரவாண்டி மக்கள்கிட்ட பேசும்போது என்ன பேசுறாங்க? 15 விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீடு நாங்கள் கொடுப்போம் ஆட்சிக்கு வந்தாலும் சொன்னாங்க.
ஆமாம்,
தருமபுரி பாராளுமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தருமபுரியில் போய் பிரச்சாரம் பண்ணும்போது நாங்கள் சட்ட வழிப்படி நாங்கள் இடஒதுக்கீடை தருவோம்னு சொல்றாங்க.
2019 2024.
இப்ப 2024 தேர்தலையும் சொல்றாரு.
ஓகே ஓகே.
அப்ப நீங்க அப்ப திடீர்னு சட்டமன்றத்தில் ஜூன் மாசம் உங்களுக்கு நம்ம நிலைப்பாடு மாறுது, ஏன் பொய் சொல்றீங்க?
இல்லை இப்போ
ஏன் மக்களை ஏமாத்துறீங்க? ஏன் மடை மாத்துறீங்க இந்த விஷயத்த?
கடந்த 2021 அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது அவர் சட்டத்தை கொண்டு வராரு. அதற்கு பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அரசாணையெல்லாம் வெளியிட்டு அவரும் அதை உறுதியாக செய்கிறாரு. அவர் எந்த விதத்துலையும் மாற்றலையே. ஸோ அதிமுக எதை வந்து செய்தோ அதைத்தான் இந்த இடத்துல திமுகவும் தன்னுடைய நிலைப்பாடாக எடுத்திருக்காங்க.
ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். உள் இடஒதுக்கீடு வன்னியர் சமுதாயமாக போராடுவது மருத்துவர் ஐயா அவர்கள் 1980கள்லேருந்து போராடிட்டு இருக்காங்க. 1987 20% இடஒதுக்கீடு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கு கம்பார்ட்மெண்டலாக 50 இருந்ததை பிசியை ரெண்டாக பிரித்து எம்பிசி அண்ட் பிசின்னு பண்ணது மருத்துவர் ஐயா அவருடைய போராட்டத்தினால் அன்றைக்கு கலைஞர் அவர்கள் அதை பண்ணாங்க. இந்த 20% இடஒதுக்கீட்டில் போதுமான இடங்கள் வன்னியர் சமுதாயத்துக்கு கிடைக்கவில்லை, கல்வியிலோ வேலைவாய்ப்பிலோ இல்லைன்னு சொல்லி 1989லேருந்து தொடர்ந்து போராடிட்டு வராங்க.
இல்லை அதான் அந்த கலைஞர் கொடுத்தது அழுகிய கனி அப்படின்லாம் எழுதுறீங்க.
ஏன்னா நம்ம அந்த 50% இடஒதுக்கீட்டை 6 கம்பார்ட்மெண்ட்டாக பிரிக்க சொன்னாங்க மருத்துவர் ஐயா அவர்கள்.
ஓகே,
எந்த சமுதாயத்திற்கும் பாதிப்பு ஓரளவு இல்லாமல் நல்லபடியாக சீராக நியாயமாக கொடுக்க வேணும்னு 6 கம்பார்ட்மெண்ட்டாக பிரிக்க சொல்றப்ப கலைஞர் அதை செய்யல.
6 சாதிகளுக்கு இல்லாமல் 6 தொகுப்புகளுக்கு.
6 கம்பார்ட்மெண்ட்டாக 6 தொகுப்பாக பிரித்து நீங்கள் 6 தொகுப்பாக கொடுத்தீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு எந்த சமுதாயத்துக்கும் இருக்காது அப்படின்றத மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னாங்க.
ஓகே,
அதை கேட்காம மாறாக 2 தொகுப்பாக போட்டாங்க, பிசி அண்ட் எம்பிசி மட்டும் போட்டாங்க.
சரி,
இதற்கு பின்பு இந்த எம்பிசி இடஒதுக்கீட்டுக்கு 20% இடஒதுக்கீட்டில் போதுமான இடஒதுக்கீடு கிடைக்காத காரணத்தினால் அன்று முதல் மருத்துவர் ஐயா போராடி கொண்டிருந்தார்கள். 2021 சட்டம் கொண்டு வந்தப்பட்டது. அதிமுக அரசு கொண்டு வந்தாங்க. அது அதிமுக அரசு ஒரு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஜீவோ போட்டாங்க. திருப்பி திமுக அரசு 2021 வந்தது. அவர்கள் மதுரை உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் அந்த வழக்கை அவங்க வந்து நடத்தினாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அந்த வழக்கை நடத்தணும். உச்சநீதிமன்றம் அதில் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? நீங்கள் இந்த 10.5% இடஒதுக்கீடு கொடுத்ததற்கான தரவுகள் 1984 சட்ட அம்பாசங்கர் ஆணையம் கொடுத்த தரவுகளாக இருக்கு. நீங்கள் சமீபத்திய தரவுகளை கொடுங்க, கான்டெம்பரரி டேட்டா கொடுங்க, பர்டினன்ட் டேட்டாவை கொடுங்க அப்படின்னு கொடுத்துட்டு உங்களுக்கு அதிகாரம் இருக்கு. நீங்கள் இன்டர்னல் ரிசர்வேஷன் கொடுக்கலாம், நீங்கள் கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணலாம், நீங்கள் கிளாசிஃபை பண்ணலாம். ஒரே விஷயம் என்னன்னா நீங்கள் தரவுகள் எடுக்கணும். என்ன தரவுகள் எடுக்கணும்? நிகழ்கால தரவுகள் எடுக்கணும்.
தேவையான தரவுகள் இருக்கணும். தேவையான தரவுகள்னா என்ன? அதாவது ஒவ்வொரு சமுதாயத்தினுடைய கல்வி மற்றும் சமூக பின்தங்கிய நிலையை நீங்கள் ஆய்வு செய்து அதை ஒரு தரவரிசைப்படுத்த வேணும். அதற்கப்புறம் அவர்கள் தமிழ்நாடு அரசு பணிகளிலும் தமிழ்நாடு அரசு கல்லூரிகளில் கல்வி நிறுவனங்களில் அவர்களுடைய இடம் எவ்வளவு இருக்குது. நீங்கள் வந்து அட்வொகேட் லா சட்டப்படிப்பாக இருக்கலாம், மருத்துவ படிப்பாக இருக்கலாம், ஆர்ட்ஸ் காலேஜஸில் இருக்கலாம், இன்ஜினியரிங் காலேஜஸில் இருக்கலாம். அதே மாதிரி group 1, group 2, group 4, group 8 இந்த மாதிரி என்ன வந்தாலும் சரி, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் ஒவ்வொரு சமுதாயத்தினுடைய பிரதிநிதித்துவம் என்ன. முதல்ல ஒரு சட்டம் உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அதை பாஸ் பண்ணணும்னா அடிக்வசி டெஸ்ட்னு ஒன்று இருக்குது. தேவையான அளவு பிரதிநிதித்துவம். பேக்வர்ட்னஸ் டெஸ்ட் ஒன்று இருக்குது. அது எந்த அளவுக்கு பின்தங்கிய நிலை இருக்காங்கன்ற டெஸ்ட் இருக்குது. இதனால் இவர்கள் முன்னேற்றம் இருக்கிறது வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு டெவலப்மெண்ட் டெஸ்ட் இருக்குது. இது எல்லாத்தையுமே அரசு கொடுக்கணும். இது எப்படி கொடுப்பீங்க? நாம கேட்பது மாநிலத்தில் நடைமுறையில் உள்ள இடஒதுக்கீட்டு கொள்கையை மாற்றி அமைக்க வேண்டும், உள் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். அந்த அதிகாரம் தமிழக அரசுக்கு இருக்கு. இல்லைனாலும் நீங்க பீகாரை பாருங்க, தெலுங்கானாவை பாருங்க, ஆந்திராவை பாருங்க, கர்நாடகாவை பாருங்க, ஜார்க்கண்டை பாருங்க. கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக் ஆக்ட் 2008 base பண்ணி அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இவர்கள் இந்த தரவுகளை எடுக்க தொடங்கி விட்டார்கள். பீகார் ஒருபடி மேலே போய் தரவுகளை பயன்படுத்தி இடஒதுக்கீடை கொடுத்தே செஞ்சுட்டாங்க, கொடுத்துட்டாங்க. அது உச்சநீதிமன்றத்தில் ஏன் தடையில் இருக்குன்னா, அந்த மாநிலத்தில் 50% மேலே இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு இருக்குது. அது மீறி கொடுத்தனால அவங்களுக்கு அந்த பிரச்சனை வந்துச்சு.
இப்போ அவங்க அந்த ஷெட்யூல் 9ல்
நம்ம மாவட்டத்தில் 69% இடஒதுக்கீடு, நம்ம மாநிலத்தில் 69% இடஒதுக்கீடு இருக்கு. நம்ம 69லேருந்து 1% இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்கன்னு கொடுக்கல, அது காலப்போக்கில் நடக்கும். ஆனால் நாம கேட்கறது இந்த 69க்குள்ள 30 BC, 18 SC, 1% ST, 20% MBC இருக்குல்ல, இந்த 20% நீங்க கம்பார்ட்மெண்ட் பண்ணுங்க, இன்டர்னலாக கொடுங்கன்னு நம்ம கேட்குறோம். அதுக்கு கான்டெம்பரரி அண்ட் பெர்டினன்ட் டேட்டா வேணும்னு சொல்றாங்க. இது எனக்கு அதிகாரம் இருக்கிறது, நான் இந்த மாமன்றத்துக்கு இருக்கிறது அப்படின்னு சட்டமன்றத்தில் பேசினார் முதலமைச்சர் ஏப்ரல் 2022. இன்னைக்கு அதை மாத்தி பேசுறாரு. அவங்களுடைய அமைச்சர்கள் விவரம் தெரியாம பேசுறாங்க, பொதுமக்களை ஏமாத்துறாங்க. இன்னைக்கு கிராமங்கள்ல இருக்கிற, நகரங்கள்ல இருக்கிற சமூக நீதி மேல பற்றுள்ள பெரியவர்கள், பெண்கள், இளைஞர்கள் எல்லாருக்குமே என்ன தெரியுது? நான் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன், நான் பழங்குடி இனத்தை சேர்ந்தவன், நான் மிகவும் பிற்படுத்த வகுப்பை சேர்ந்தவன், நான் சிறுபான்மை மதத்தை சேர்ந்தவன், நான் மிக பிற்படுத்தப்பட்ட சேர்ந்தவன், என்னுடைய மக்கள் தொகை என்ன, என்னுடைய சமுதாயத்தினுடைய சமூக கல்வி பின்தங்கிய நிலை என்ன, என்னுடைய சமுதாயத்தினுடைய பிரதிநிதித்துவம் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் வருது இல்லை. இதுக்கான பதில்களை யார் கொடுக்கணும்? இதுக்கான தரவுகளை யார் கொடுக்கணும்? தமிழ்நாடு அரசு கொடுக்கணும். முதலமைச்சர் அதுக்கு முயற்சி எடுக்கணும். மாறாக நாங்கள் எடுக்க மாட்டோம்னு சொல்லி இந்த மாநில உரிமையை மத்திய அரசுக்கு தான் இருக்குன்னு சொல்லி தள்ளி விடுறது இது என்ன மாதிரியான அணுகுமுறை? நீங்க யாருக்கு வஞ்சகம் பண்றீங்க? ஏன் உங்களுக்கு இந்த வன்மம்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு 2011 காலகட்டத்தில், 2008ன்னு நினைக்கிறேன், அப்போ வந்துட்டு காங்கிரஸ் ஆட்சியிலுமே கூட ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதற்கு பின்பு வெளியிடல அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 2021 எடுத்துருக்கணும், கொரோனா காலகட்டத்தினால நம்ம தள்ளி போட்டோம்.
நீங்கள் அதோட வரலாறு கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க.
அதை எடுக்க சொன்னோம்னாலே முடிஞ்சது. எஸ்,
2006, 7, 8 அந்த காலகட்டத்தில் மத்தியில் இருந்த UPA 1 அரசாங்கத்தில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட பிற்படுத்த சமுதாயத்தை சேர்ந்த, அதாவது அதர் பேக்வர்ட் கிளாஸை சேர்ந்த எம்பிக்கள் எல்லாரையும் கூட்டு போய் மத்திய அரசில் காஸ்ட் பேஸ் சென்சஸ் எடுங்கன்னு சொன்னாங்க.
ஓகேங்களா? அன்னைக்கு இருந்த உள்துறை அமைச்சர் திரு சிவராஜ் பாட்டீல் அவர்களை பார்த்து சொல்லும் போது அதை எடுக்கல அவங்க. மாறாக அவங்க எப்படி எடுத்தாங்கன்னா social and economic based survey எடுத்தாங்க. அந்த தரவுகளை யூபிஏ 2 அரசாங்கம் வெளியிடவில்லை. அந்த தரவுகளை பாஜக அரசு 2014க்கு வந்த அரசு அவங்களும் வெளியிடவில்லை. ஏன்னா தரவுகளில் சரியா இல்லை, அதில் கன்ஃபியூஷன் இருக்குது அப்படின்னு இரண்டு கட்சிகளுமே சொன்னாங்க. காங்கிரஸ் தலைமையில் அந்த கூட்டணியாக இருக்கட்டும், பிஜேபி தலைமையில் கூட்டணி இருக்கான்னு சொன்னாங்க. நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான், அது social and education economic based survey தவிர சோசியல் பேக்வர்ட்னஸையோ அல்லது ஓபிசிஐ தலை என்ற சர்வேவோ அது வரைக்கும் நடக்கலை. ஸோ அதனால் அது தரவுகள் இல்லை. நீங்கள் புதுசாக எடுக்கணும். அது மத்திய அரசு எடுக்க வேண்டியது. நீங்கள் எடுத்தாலும் மத்திய அரசினுடைய இடஒதுக்கீடு கொள்கை தான் மாற்றி அமைக்கலாமே தவிர மாநில அரசினுடைய இடஒதுக்கீடு கொள்கையை எப்படி மாற்றி அமைப்பீங்க?
ஓகே, ஸோ நம்ம மத்திய அரசுக்கு அடுத்து வருவோம் சார். மாநில அரசுல வந்துட்டு இப்போ ஸ்டாலின் அவர்கள் செய்ய மறுக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறீங்களா?
ஆமாம், சாய செய்ய மறுக்கிறார், சட்டமன்றத்தில் பொய் சொல்கிறார், தான் வன்னிய சமுதாய மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறுகிறார், வன்னிய சமுதாய மக்களை ஏமாற்றுகிறார். மற்ற சமுதாயங்களும் விழிப்படை விடுவார்கள், இந்த சமுதாயத்தில் கொடுத்து விட்டால் எல்லா சமுதாயமும் கேட்பாங்க, அவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்லுவோம் அப்படின்னு பயப்படுறாங்க. 69% வந்து மத்தியில் வந்து உச்சநீதிமன்றத்தில் பெண்டிங்ல இருக்குது அந்த கேஸ். அது இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கிற 69% இடஒதுக்கீடோட வழக்கு உச்சநீதிமன்றத்தில் பெண்டிங்ல இருக்குது. ஒருவேளை இந்த தரவுகளை தமிழக அரசு கொடுக்க மறுத்தால் இந்த 69% இடஒதுக்கீடு என்ன ஆகும்?
இல்லை, இப்போ நீங்கள் வன்னியர் இடஒதுக்கீடு புரியுது, வன்னியர் இடஒதுக்கீட்டை ஏமாற்றுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை ஸ்டாலின் அவர்கள் மேலே வைக்கிறீங்க.
ரத்து செய்யப்பட்டுரும்.
ஆனால் அவர் வந்து நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முதற்கொண்டு எல்லா தேர்தலையுமே வன்னியர் பகுதியில் உட்பட எல்லா பகுதியிலுமே அவர் ஜெயிக்க தானே செய்கிறாரு.
இல்லை, அவர் எங்க தேர்தல் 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 கேம்பெயினுக்கே வரல அவர்.
எந்த இடத்துலையுமே வன்னியர்கள் வந்து அவரை வந்து கைவிடலை, ஆனாலும் ஜெயிக்கிறாங்க இல்லையா?
விக்கிரவாண்டி தேர்தல் அதான் தமிழ். நீங்க எப்படி ஜெயிக்கிறாங்க உங்களுக்கு தெரியுங்களா? எப்படி ஜெயிச்சாங்க சொல்லுங்க?
இல்லை, அது வந்து உங்களுடைய கட்சி தலைவர் சொல்றாரு இவ்வளோ கோடி ரூபாய் செலவு பண்ணி ஜெயிச்சாங்க அப்படின்னு.
எப்படி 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 ஜெயிச்சாங்க?
இல்லை, தான் உங்கள் கட்சி
மருத்துவர் ஐயாவுடைய அறிக்கையை நீங்கள் படிச்சிருப்பீங்க. விக்கிரவாண்டி தேர்தல் முடிவில் வரும்போது விக்கிரவாண்டி தேர்தலுடைய இடைத்தேர்தல் வெற்றி அரிசி மூட்டைகளுக்கு கிடைத்த வெற்றி, மளிகை ஜாமான்களுக்கு கிடைத்த வெற்றி, வேட்டி சேலைகளுக்கு கிடைத்த வெற்றி, மூக்குத்திகளுக்கு கிடைத்த வெற்றி, பணம், சாராயம் இதற்காக கிடைத்த வெற்றி.
அன்புமணி அவர்கள் சொல்லியிருந்தாரு. எஸ்,
அது அவங்க ஒரு தேர்தலை நியாயமாகவோ நேர்மையாகவோ நடத்தவில்லை. காவல்துறை, விழுப்புரம் மாவட்ட காவல்துறை இருக்கட்டும், தேர்தல் அதிகாரிகள் இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு திமுகவுடைய மாவட்ட செயலாளர்களாக, திமுகவுடைய கிளைக்கழக செயலாளர்களாக வேலை செஞ்சாங்க.
நாடாளுமன்ற தேர்தலையும்
அதை வச்சு தான் இவங்க ஜெயிச்சாங்களே ஒழிய, நீங்கள் பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலாக இருக்கட்டும், இவங்க வந்து நியாயமாக தேர்தலை அணுகி ஜெயிச்சாங்களா? இவர்கள் தேர்தலை அணுகுமுறை ஊரே சிரிக்கல, உலகம் சிரிக்கல.
இல்லை, அப்போ வன்னியர் மக்கள் வந்து இதையெல்லாம் வாங்கிட்டு தங்களுடைய இடஒதுக்கீடுங்கிற பெரிய உரிமையை விட்டு கொடுக்குற அளவுக்கு ஒரு ஒரு அந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வற்ற மக்களாக இருக்காங்களா?
வன்னிய மக்கள் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டு மக்கள்.
ஓகே, ஒட்டுமொத்த மக்களுமே அப்படிதான்.
மற்ற எந்த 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 சமுதாய மக்கள் விழிப்புணர்வு இருக்காங்க? இல்லை வன்னிய மக்கள் மட்டும் இல்லை, நான் கேட்குறேன், நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இல்லை, அந்த கேள்வி நியாயமானது. ஆனால் வன்னியர் மக்கள் போராடுற அளவுக்கு விழிப்புணர்வுல இருக்காங்கல்ல,
நீங்கள் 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 அந்த விழிப்புணர்வு இருக்கிறதோடு தான் இந்த அளவுக்காக நாங்கள் பேசுகிறோம்.
அப்போ இப்படி வந்து நம்ம ஓட்டு போட்டுறக்கூடாது இல்லையா?
ஏன்னா 21 உயிர்களை இழந்தவர்கள் தான் கேட்குறாங்க. நீங்கள் எல்லா சமுதாய மக்களும் விழிப்படையணும்னு சொல்கிறேன். எல்லா சமுதாய மக்களும் விழிப்படைஞ்சிட்டாங்கன்னா இந்த அரசே இருக்காதே, இந்த கட்சியே இருக்காதே.
இல்லை, போராடுற அளவு எனக்கு புரியுது சார்.
தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக கன்னியாகுமரியிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் எல்லா சமுதாய மக்களும் இந்த அரசினுடைய ஏமாற்று வேலைகளில் ஏமான்று விடுகிறார்கள். அவர்கள் தேர்தலை தங்களுடைய தலையெழுத்தை மாற்றும் விதமாக அவங்க வந்து அமையுன்றதை நினைக்காம சிறிய சிறிய விஷயத்துக்காக ஏமாந்து ஓட்டளிச்சிடுறாங்க. அதனால விளைவு தான் இன்னைக்கு இடஒதுக்கீடோ சமூக நீதியோ நியாயமாக நிலைநாட்டப்படவில்லை. வேற எப்படி?
இப்போ இறுதியாக வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசும்போது, உன்னை நான் வந்து கோட்டையில் பார்க்கணுமா, எனக்கு அவமானமாக இருக்குது அப்படிங்கிற வார்த்தை வந்து முதலமைச்சர் அவர்களை கோட்டையில் போய் பார்க்கறது என்ன அவமானம், ஒரு குடிமகன் வந்து முதலமைச்சரை பார்க்கறதுல என்ன தப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்புது. ஒரு அப்படி சொல்றது வந்து ஒரு முதலமைச்சர் இழிவுபடுத்துற மாதிரி இல்லையா? ரெண்டாவது, அவர் அப்படி பேசினது காரணம் சாதி திமிரில் பேசுறாரு அப்படின்னு வந்து நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எது அவமானம்? மு க ஸ்டாலினுக்கு எது அவமானம்?
இல்லை
தேர்தல் வாக்குறுதியில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் சொல்லிவிட்டு நடத்தாமல் ஏமாற்றுவது அவமானம் மு க ஸ்டாலினுக்கு. சட்டமன்றத்துக்குள்ள நாங்கள் எங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, இந்த மாமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது, நாங்கள் உச்சநீதிமன்றம் அதை உறுதி செய்திருக்குன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம் சொல்லி மக்களை ஏமாற்றுவது அவமானம் ஸ்டாலின் அவர்களுக்கு. யார் யாரை அவமானப்படுத்துவது? மு க ஸ்டாலின் அவர்கள் மக்களை அவமானப்படுத்துகிறார். மு க ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதிக்காக போராடுபவர்களை அவமானப்படுத்துகிறார். மு க ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதிக்கு பங்கம் விளைவிக்கிறார். அவர் தான் அவமானப்படணும்.
இப்போ
அவர் ஏன் அவமானப்படணும் அப்படின்னா, அவர் சொன்ன வாக்கு யாருக்கு போட்டாங்க? மக்கள் போட்டாங்கல்ல. மக்கள் போட்டாங்கன்னா அந்த மக்களுடைய அடிப்படை சமூக நீதி என்னதுங்க? கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் நடைமுறையில் இருக்கிற இடஒதுக்கீட்டு கொள்கையை மாற்றி அமைப்பது என்பது அது அவருடைய வாக்குறுதி. மு க ஸ்டாலின் வாக்குறுதி கொடுக்கலையா? கொடுத்தாருல்ல. கொடுத்ததை செய்யுன்னு கேட்கும் போது உங்களுக்கு ஏன் வலிக்குது?
அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, இது
அவரோட வீட்டு அப்பா, அவங்க அப்பா சொத்தையா கேட்குறோம்? அவங்க வீட்டிலேருந்து திருவாரூர்லேருந்தும் அவங்க அவர் இருக்காரு சென்னையில், அங்கேருந்தா கேட்குது.
இல்லை சார்,
உங்களுக்கும் எங்களுக்குமான உரிமை அது, உங்களுக்கு எங்களுக்குமான பங்கு, அது எல்லாருக்கும் சமமாக கொடுங்கன்னு கேட்குறோம். இதை கேட்கறது உங்களுக்கு வலிக்குதுன்னா, இதை கேட்கறது உங்களுக்கு அவமானமா இருக்குதுன்னா, நீங்க எதுக்கு ஆட்சியில் இருக்கணும்?
இப்போ அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து தமிழக மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர் ராமதாஸ், அதனால அவருடைய பேச்சுக்கு ஒரு பெரிய ஒரு எஸ்.
நான் ஏற்கனவே சேகர் பாபு அவர்கள் சொல்லிட்டேன். சேகர் பாபு சட்டமன்றத்தில் கலைஞர் கருணாநிதியை அடிக்க பாய்ந்தவர். அவருக்கு இன்னைக்கு திமுகவில் அமைச்சர் பதவியை கொடுத்துட்டு அவர் பின்னால திமுக கழகமே போகுது. இது அவருக்கு யாருக்கு அவமானம்? கலைஞர்களுக்கு திமுக கட்சி மு க ஸ்டாலின் செய்கிற அவமரியாதை.
இல்லை, இப்போ விசிகாவுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் கூட பேசுகிறாரு. அவங்களுக்கு வந்து அந்த சாதி வெறி அந்த ஒரு அரசியலை பண்ணி பழகிட்டாங்கன்ற மாதிரியான பேச்சுக்கெல்லாம் கூட பேசுகிறாங்க.
விசிக ஆளூர் ஷானவாஸ்க்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான பதில் என்னன்னா, அம்பலப்பட்டு போய் நிற்பது அவங்களுடைய இயக்கம், அம்பலப்பட்டு போய் நிற்பது அவங்களுடைய இயக்கத்தின் தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள்.
வெற்றி பெற்றிருக்கிறாங்க சார், அங்கீகாரம் கிடைச்சது, வெற்றி பெற்று.
வேங்கை வயல் விஷயத்துல தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் பாதிக்கும் போது வராத கோபம் இங்கே இப்போ ஏன் வருது உங்களுக்கு? திமுகவுடைய அறிவிக்கப்படாத செய்தி தொடர்பாளராக ஆளூர் ஷானவாஸ் கள்ளக்குறிச்சி விஷயத்தில் 65 பேர் தாழ்த்தப்பட்ட மக்கள் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தபோது தமிழக அரசையோ தமிழக காவல்துறையோ அந்த மாவட்ட நிர்வாகத்தையோ கூட எதிர்த்து கேட்க வக்கில்லாதவர்கள் அம்பலப்பட்டு நிற்பது. அம்பலப்பட்டு நிற்பது யார்? இந்த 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 2 மாதங்கள்ல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர்கள் கிட்டத்தட்ட 100 பேரை சட்டம் ஒழுங்கு பிரச்சனையால இறந்திருக்காங்க. இதற்கு நீங்க கேட்கறதுக்கு என்ன உங்களுக்கு வலிக்குது உங்களுக்கு?
அப்ப உங்களை நம்பி ஓட்டு போட்டு நீங்க யாருக்காக இயக்கம் நடத்துறீங்களோ அவர்களுக்காக உரிமைக்காக குரல் கொடுக்கிறது வக்கில்லாதவர்கள் நீங்க மற்றவங்களை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி உங்களுக்கு இருக்கு?
ஆனால்
இஸ்லாமிய சமுதாய மக்களே பார்த்து ஷாலு ஷனாவாஸ் பேசுறதை பார்த்து அவமானப்படுவாங்க, அசிங்கப்படுவாங்க, அவங்க இதை கண்டிப்பாங்க. ஏன்னா இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு பெறுவதற்காக மருத்துவர் ஐயா அவர்கள் தான் போராடினாங்க.
ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசும்போது இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டாரு. இதற்கு பிறகு நாங்கள் வந்து அண்டம் நடுநடுங்க அந்த மாதிரி எல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தை. இது என்ன என்ன திட்டத்துக்கான முன்குரல் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது?
ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அவர் சமூக நீதி போராளி. சமூக நீதி கிடைக்கும் வரைக்கும் அவர் போராட்டத்தை தொடர்வார். போராட்டத்தினுடைய வடிவம், போராட்டத்துடைய களம், போராட்டத்துடைய காலம் மருத்துவர் ஐயா அவர்கள் நேரம் வரும்போது அதை சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சமூக நீதி என்பது எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. அது போராடி தான் பெற வேண்டும் என நிலை வந்துவிட்டால் அதை போராடி எந்த நிலைக்கும் சென்று அதை மீட்டெடுப்பதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வேலை செய்வார்கள்.
ஆனால் அதே நேரத்தில் வந்து மாநில அரசுக்கிட்ட நாம் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்குறோம், இடஒதுக்கீட்டில் வந்துட்டு ஒரு முக்கியமான மாற்றத்தை அல்லது ஒரு முன்னேற்றத்தை கேட்குறோம். அதே நேரத்தில் வந்து மத்திய அரசையும் நம்ம ஒரு முன்னேற்றத்தை கேட்டுட்டு தான் இருக்கோம். ஏற்கனவே வந்து தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்துக்கு வந்து அரசியலமைப்பு தகுதி கொடுத்ததாக இருக்கட்டும், அதற்கு பின்பு அதற்கு தலைவர் வந்து நியமிக்கப்படலை, உறுப்பினர் நியமிக்கப்படலை, நீங்கள் தான் நிறைய முறை வந்து அதுக்கு அறிக்கையெல்லாம் விட்டீங்க. ரோகிணி கமிஷனுடைய அறிக்கையை வந்து செயல்படுத்தணும்னு பேசுனீங்க. இப்போ அது இன்னும் அமைதியாக தானே இருக்குது, இன்னும் தூங்கிட்டு தானே இருக்குது. நாம் அதை எப்போ செயல்பட சொல்கிறோம்?
இந்த மூணு விஷயத்தை நீங்கள் அருமையாக சொன்னீங்க. ரெண்டா, தேசிய பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் அரசியலமைப்பு சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆணையமாக கொண்டு வரணும், உடனடியாக அதை செய்யணும்னு சொல்லி போராடினது மருத்துவர் ஐயா அவர்கள்.
எஸ்
2018 பாஜக அரசு அதை நடைமுறைப்படுத்தினாங்க.
எஸ்
அதற்கப்புறம் தேசிய பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையத்தில் மெம்பர்ஸும் சேர்மனும் இல்லாதப்ப வழக்கு தொடுத்தாங்க.
சேர்மன் இல்லை.
உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி.
எஸ்,
அதை தொடர்ந்து தான் இன்றைக்கி தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்துடைய மெம்பர்ஸும் சேர்மனும் இன்றைக்கி இருக்காங்க. அதற்கு பின்பு நீங்கள் மாநில அளவில் இடஒதுக்கீட்டு கொள்கையும் மத்தியில் நடைமுறையில் இருக்கிற இடஒதுக்கீட்டு கொள்கையும் நீங்கள் குழப்பிக்க வேண்டாம்.
அது புரியுது சார்.
நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் மாநிலத்தில் இடஒதுக்கீட்டை மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்னு கேட்க ஒன்றும் ரோஹிணி இது வந்து மத்தியில் நீங்கள் மத்தியில் ஓபிசிக்கு 27% விட கூட்டி கொடுக்கணுன்றதான் எல்லாரும் பேசுகிறோம்.
ஆனால் ரோகிணி கமிஷனுடைய அறிக்கையை வெளியிடணுங்கிறது உங்களுடைய கோரிக்கை, புரியுது. அதுக்குள்ளேயே ஒரு உள்ளிட ஒதுக்கீட்டை நீங்கள் கேட்டுருக்கீங்க.
நாம கேட்பது என்னன்னா, இங்க தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்குல்ல, நீங்க சமூக நீதி அரசுன்னு பேசுறீங்கல்ல, அங்கேயும் நம்ம குழுக்க அங்க வழக்கு போட்டது யாரு?
நாம் இதுக்கு மட்டும் அழுத்தம் கொடுக்குறோம், அதுக்கு அழுத்தம் கொடுக்குறோம் இல்லையா? ஓகே,
வழக்கு போட்டது யாரு? உயர்நீதிமன்றத்தில் பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்தில் மெம்பர்ஸும் சேர்மனும் போடணும், அவங்க தேவையான வேலைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டது யாரு? ரோஹிணி கமிஷனுடைய ஆணைய அறிக்கையை உடனடியாக வெளியே கொண்டு வரணும், அதுக்கு கால நீட்டிப்பு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்ட தலைவர்களில் மருத்துவர் ஐயாவை தவிர வேறு யாராவது ஒருவர் தமிழ்நாட்டில் பேசியிருக்காங்களா? மு.க. ஸ்டாலின் பேசியிருக்காரா? வேறு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம். ரோஹிணி கமிஷன் அறிக்கையை பற்றி பேசுவது கம்பார்ட்மெண்டல் ரிசர்வேஷன் ஃபார் ஓபிசிஸ் பற்றி பேசுறதா ரோஹிணி கமிஷன். அது மத்திய அரசாங்கம் நடைமுறையில் இருக்கிற இடஒதுக்கீடை பற்றி எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா திசை திருப்புறாங்க.
எஸ்,
நான் கேட்கறது, நீ என்ன பண்ண போற?
முதலமைச்சர் என்ன பண்ண போறாரு? மாநில உரிமைக்கு என்ன பண்ண போறீங்க?
இல்லை எனக்கு
கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக் ஆக்டை நீங்க அப்ளை பண்ண போறீங்களா? அது கொடுக்குற பவரை யூஸ் பண்ணி நீங்க டேட்டாவை கலெக்ட் பண்ண போறீங்களா? இல்ல ஊரை ஏமாத்த போறீங்களா?
இல்லை சார், நான் தான் சார் என்ன புரியுது.
இவ்வளவுதான் கேள்வியே.
மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு நம்ம அழுத்தம் கொடுக்குறோம், அது செய்ய வேண்டிய வேலைகளுக்கு வந்து நாம் ஒரு அழுத்தம் கொடுக்குறோன்றதை புரிஞ்சுக்க முடியுது. மத்தியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி நம்முடைய கூட்டணி கட்சியாக வேறு இருக்குது, நம்ம கூட்டணியாகவும் ஒரு தேர்தல் சந்திச்சிட்டோம்.
அதான் சொல்றேன், நீங்க அந்த விஷயத்துல திசை திருப்புறாங்க. அங்க அழுத்தம் கொடுக்காம இல்லை. நீங்க அதிகமான வேலை குரூப் 4ல போறாங்களா, குரூப் 2ல போறாங்களா, குரூப் 1ல போறாங்களா? எல்லாரும் அதிகமான கல்லூரிகள் ஸ்டேட் காலேஜஸ்ல போறாங்களா, சென்ட்ரல் கவர்மெண்ட் காலேஜஸ்ல போறாங்களா?
குரூப் 4 ஸ்டேட் காலேஜஸ்ல தான்.
அப்ப நீங்க எங்க முக்கியத்துவம் கொடுத்து போராடுவீங்க?
இல்லை அது எனக்கு புரியுது சார்.
எங்க முக்கியத்துவம் கொடுத்து? இது என்னன்னா, திமுக தன்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை, தன்னுடைய பொறுப்பை எளிதாக தட்டி கணிப்பதுக்கு இந்த மாதிரி தான் பேசுறாங்க. திராவிட மேடைகள்ல சில பேர் பேசுறாங்க, இடஒதுக்கீட்டை பத்தி பேசுறதுக்கு வக்கு இல்லை உங்களுக்கு, சாதிவாரி மக்கள் தொகை பற்றி பேசுறதுக்கு வக்கு இல்லை. அவர்கள் பேசுவதெல்லாம் ஒரு திசை திருப்பும் அரசியல், அவர்கள் பேசுவதெல்லாம் ஒரு வன்ம வெறுப்பு அரசியல் தான் பேசுறாங்க. அவங்களுக்கு சொல்லிக்கிறது தான் உங்களுக்கு. திராணி இருந்தா, தெம்பு இருந்தா, இடஒதுக்கீட்டை பற்றி, இடஒதுக்கீட்டின் வரலாற்றை பற்றி, திமுக இடஒதுக்கீட்டு செய்ததை பற்றி எங்கேயாவது ஒரே மேடையில் பேசுறதுக்கு திராணி இருந்தால் வர சொல்லுங்க, பேசுவோம்.
ஓகே சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, நான் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு 30 நிமிஷம் கிளாஸ் எடுத்தேன்னு சொல்லிட்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்கிறார். என்ன கிளாஸ் சார் உண்மையாகவே என்னதான்
இடஒதுக்கீடு பற்றி கிளாஸ் தான். இப்போதான் தெரியுது அவருக்கு ஒன்றும் புரியலன்னு, கிளாஸ் எடுக்கிறதெல்லாம் வேஸ்ட்டுன்னு இப்போதான் தெரியுது.
இல்லை சார், அந்த அளவுக்கு வந்து திராவிட கட்சியில் குறிப்பாக திமுக உள்ளவங்களுக்கு இடஒதுக்கீடு பற்றி தெரியாமல் இருக்குமா? சமூக நீதியை பற்றி தமிழ்நாட்டுக்கே பாடம் நடத்துறது அவங்க தான்.
நல்லா ஞாபகம் வச்சுங்க, அப்படிதான் சொல்லிக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறீங்கல்ல, திமுக இருக்குல்ல,
அவங்க பாடம் நடத்துகிறாங்கல்ல சார், திராவிட பள்ளியெல்லாம் வச்சுருக்காங்க, அவங்க பாடம் நடத்திட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் அண்ணாவிலிருந்து கலைஞரிலிருந்து மு.க.
ஓகே,
ஸ்டாலின் வரைக்கும் போராடாமல், உயிர் தியாகம் செய்யாமல், காவல்துறை நெருக்கடியை சந்திக்காமல், சிறைச்சாலைகளை நிரப்பாமல் எந்த இடஒதுக்கீட்டை திமுக இந்த சமுதாயத்துக்கு கொடுத்துருக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
பெரிய அழுத்தங்களுக்கு பிறகு போராட்டங்களுக்கு பிறகு தான் கொடுத்தாங்கன்னு சொல்கிறீங்க.
பின்ன போராடி பெற்றோம். இஸ்லாமிய சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடை மாவட்டம் மாவட்டமாக போராடினோம். இஸ்லாமிய சமுதாய தலைவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மருத்துவர் ஐயா எல்லா கூட்டத்திலையும் கலந்துக்கிட்டாங்க.
கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்தது ஐயா எஸ் ஜனார்த்தன் கமிஷன்.
ஜனார்த்தன நாணயம் ரெக்கமெண்டேஷன் கொடுத்து கிறிஸ்துவர்களுக்கும் முஸ்லீம் இஸ்லாமியர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கும்போது கிறிஸ்துவர்கள் சொன்னாங்க, எங்களுக்கு அது வேண்டாம், நாங்கள் பிசிலே இருக்கோம்னு சொல்லிட்டாங்க. இஸ்லாமியர்கள் 3.5% இடஒதுக்கீடு வேண்டும் என பெற்றாங்க. ஆனால் இன்னைக்கு தெரியுமா அவங்க 3.5% இடஒதுக்கீட்டில் அவங்க வந்து பயன்பெறுறாங்களா இல்லையா? அவங்களுடைய மக்கள் தொகை என்ன? அவங்களுடைய கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் அவங்களுடைய பின்தங்கிய நிலை என்ன? அவங்களுடைய பிரதிநிதித்துவம் என்ன? இதெல்லாம் யாருக்கா தெரியுமா உங்களுக்கு?
இப்போ இந்த கேள்விக்கு சேர்த்து சொல்லிடுங்க சார்.
இல்லை நான் சொல்லிடுறேன், யாருக்கா தெரியுமா?
இல்லை தெரியாதுங்கிறதான் எதார்த்தம்.
அது யார் வெளியே கொண்டு வரணும்?
மாநில அரசு தான்.
ஏன் கொண்டு வர மாட்டாங்க? அப்போ நம்மளை போன்ற இருக்கிற இளைஞர்கள், ஊடகத்தில் இருக்கிறவங்க, இயக்கத்தில் இருக்கிறவங்க, சமூக மேலே அக்கறை கொண்டவங்க முதல்ல என்ன தெரியுமா கேட்கணும்? நீங்கள் தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கிற இடஒதுக்கீட்டு கொள்கையால் பயன்பெற்றவர்கள் யார்? அவர்கள் எந்த வகுப்பை சேர்ந்தவர்கள்? அவர்கள் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்? அவர்கள் எவ்வளவு பயன்பெற்றிருக்கிறார்கள், பயன் பெறாதவர்கள் யார், அவர்கள் எந்த வகுப்பை சேர்ந்தவர்கள், அவர்களுடைய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பினுடைய பின்தங்கிய நிலை என்ன, இந்த தரவுகள் எல்லாம் யார் சொல்லணும்? திமுக சொல்லணும். ஏன்னா அவங்க ஆட்சி இது. முதலமைச்சர் சொல்லணும், மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லணும். நாம் இந்த கேள்வியை தான் அவங்கள்ட்ட தொடரணும். இந்த கேள்வியை தொடர்ந்து வைக்க வைக்க இளைஞர்கள் விழிப்புணர்வு அடைய அடைய, சமூக நீதி விஷயத்தில் தமிழ்நாடு மக்கள் விழிப்புணர்வு அடைய அடைய, மு க ஸ்டாலினுக்கும் அவருடைய கூட்டத்திற்கும் அவருடைய கூட்டணி கட்சி கூட்டத்திற்கும் அவங்களுக்கு வந்து இப்போ வந்து கிளி பிடிச்சிருக்கு. அவங்க வந்து பதட்டத்தில் இருக்காங்க. நீங்கள் ரெண்டு ரெண்டு நாளாக பார்க்கணுமே, நீங்கள் ஊரில் இருக்கிற எல்லா இணைய கூலிகளையும் ஊரில் இருக்கிற எல்லா யூடியூப் கூலிகளையும் தொடர்ந்து அதை தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
இப்போ சார், நீங்கள் 30 நிமிஷம் கிளாஸ் எடுக்கிறீங்கன்னா அவங்க ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, ஒரு சாதிக்கு மட்டும் அவங்க வந்து இடஒதுக்கீடு கேட்குறாங்க, அதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஒரு தொகுப்புக்கு தான் கொடுக்க முடியும்.
நான் சொல்லிடுறேன் கேளுங்களேன்.
சொல்லுங்கள்.
இந்திரா சாஹ்னி கேஸ்னு ஒரு கேஸ் தெரியுமா?
எஸ், Mandal commission தீர்ப்பு.
அந்த கேஸில் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது, a caste can be considered as a class.
Okay,
இதெல்லாம் நீங்கள் படித்தா புரியும். ஸ்டாலினுக்கு புரிய வேண்டிய அவசியம் இல்லை, கூட இருக்கிற அதிகாரிகளுக்கு புரியணும்ல, கூட இருக்கிற அமைச்சர்களுக்கு அது புரியணும்ல.
கண்டிப்பாக.
Indira Sawhney case in 1993 has categorically said a caste can be considered as a class. A caste can be provided internal reservation considering it as a class. Only thing is you have to provide with pertinent and contemporary data. You need to provide how a particular caste is differentiated from others.
Okay
ஒரு சமூகம் கல்வியலிலும் வேலை வாய்ப்பு, அதாவது சமூக அளவிலும் எந்த அளவுக்கு பின்தங்கி மற்ற சமுதாயங்களோட பின்தங்கி இருக்குன்ற அந்த தரவுகளை கொடுத்துட்டு நீங்க கொடுக்கலாம்னு உச்சநீதிமன்றம் இந்திரா சாஹ்னி கேஸ்ல சொல்லியிருக்கு. இந்த 10.5% இடஒதுக்கீடு கொடுக்கு. இது வந்து என்னன்னா எல்லாருமே வந்து மடை மாற்றுவதற்கு, அதை வந்து சமூக நீதி விஷயத்துல எங்க சமூக நீதி நடந்து விடுமோ, சமூக நீதியை நிலைநாட்டி விடுமோ அப்படின்ற பயத்துல எல்லாரும் பொய் செய்தியை பரப்புறாங்க.
ஓகே சார், அரசியல் சாசன அமர்வு கொடுத்த தீர்ப்புல இருந்து நிறைய விஷயங்கள், சாதிவாரி கணக்கெடுப்பு வரைக்கும் நிறைய சொல்லியிருக்கீங்க. எங்களோட இணைந்து உங்களோட பொன்னான நேரத்தை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.